ஏ கருவாச்சி நில்லு புள்ள, என்ன நிற்க மாட்டியாங்கோ? ஏ அந்த பிள்ளைக்கு என்னடா ஆச்சு? அப்பா குத்து அப்பா குத்து புளியங்குத்து முடி சத்து தான் பிடிக்க முடியலையே. அத்திலி புத்திலி மக்காச்சுக்கா ராணி காய் ரவுட்டு காய் நீல காய் விட்டாச்சு. அத்திலி புத்திலி மக்காச்சுக்கா ராணி காய் வீட்டு காய் எல்லா காய் விட்டாச்சு. நெத்தில என்ன ரத்தம் வலிச்சு போடு. முடியாது, இந்தா சுடு தண்ணி. ஆ வலிச்சாச்சு. வயிற்றுல என்ன பூனை? எத்தனை பூனை? ஆயிரம் பூனை எனக்கு இசுக்கு. ஏ என்னடா இங்கே உட்காந்துட்ருக்க? உங்கள் ஆத்தா அப்பா உன்னை தேடிட்டு இருக்காங்கடா. ஆ எங்கள் அப்பா ஆத்தா கிட்ட நான் சொல்லிட்டு தான் வந்தேன். நீ போடா, நீ பொய் சொல்கிற. இல்லைடா உங்கள் அப்பா அம்மா டவுனுக்கு போகிறாங்கடா. அப்படியா? ஏய் பொய் தானே சொல்கிற. டேய் போடான்னு சொல்கிறல. இந்த பாரு சண்டியரே, ஓ இதெல்லாம் இங்கே வச்சுக்காத. போக மாட்டேங்கிறான்ல, அப்புறம் எதுக்கு அவனும் போக சொல்கிற? நீ போடா, வா நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம். ஐயா வந்துட்டான் பாரு. வா நம்ம ரெண்டு விளையாடலாம். நான் வரலப்பா, உன் கூடலாம் நான் விளையாட மாட்டேன். உன் கூட விளையாண்டா எங்கள் அப்பா ஆத்தா திட்டும். ஆமாம் அப்படித்தான், உன் கூடலாம் நான் விளையாட மாட்டேன், நீ போ. ஏ கருவாச்சி நெல்லு புள்ள. கருப்பசாமி கருப்பசாமி இவன்றது என்னை எப்படியாவது காப்பாத்திரு ப்ளீஸ், என்னை இவன்றது காப்பாத்திரு. ஏய் ஓடாதடி நில்றி. ஏய் ஓடாதடி மச்சான் கூப்பிட்றேன்ல. என்னடி என்னன்னு தான் கொஞ்சம் கேட்டுப்போ. ரொம்ப தான் பேச போகிறேன் உனக்கு, அவ்வளோதான் சொல்லிவிட்டேன். ஆமாம் முத்து இங்கே கொஞ்சம் பாரேன். முத்து யோ மீசா, நீ இவ்வளோ தூரம் சொன்னதுக்கு நான் அந்த கரவேற்றி தூக்கிட்டு போய் நான் மேரேஜ் பண்ணலை பாரு. ஓ மாமா விளையாட்ட சொல்கிறேன்னு மட்டும் நினைக்காத, உன் பிள்ளைய தூக்கிட்டு போய் நான் தாலி கட்டலை அப்புறம் பாரு. மேடா பள்ளமா? சி இந்தா மேடா பள்ளமா பள்ளம். ஏய் நீ பொய் சொல்கிற. இல்லை இல்லை நீ தான் பொய் சொல்கிற. ஏய் நீ கல்லாட்டம் அடிக்கிற. நீ கை திருப்பி வச்சு நான் பார்த்தேன். நான் ஒன்றும் கை திருப்பலை, நீ திருப்பி வச்சதை நான் பார்த்தேன். போடா சீமை தண்ணி. ஏய் கருவாச்சி என்னை சீமை தண்ணின்னா மூஞ்சியில் குத்திடுவேன். போடா சீமை தண்ணி, நான் வர்றேன், என் வீட்டுக்கு போகிறேன். என் பொம்மையை கொடு. கொடுக்க மாட்டேன், என் பொம்மையை கொடு. யாராவது சீக்கிரம் வாங்க, முத்தழகு கிணத்துக்குள்ளே விழுந்துட்டான். யாராவது சீக்கிரம் வாங்க. ஐயோ ஒருத்தரை கூட காணுமே. முத்தழகு இரு நான் வரேன். ஐயோ யாராவது வாங்கலையா? ரெண்டு பேரும் கிணத்துக்குள்ளே இருக்கோம், காப்பாற்றுங்க. யாராவது வாங்கலேன் சீக்கிரம். ஊருக்குள்ளே பஞ்சாயத்து பண்ணுற பெரிய மனுஷன் யாரும் இல்லையா? அடே யாராவது வாங்கலேன். பாப்பா உனக்கு ஒன்றும் இல்லை, எஞ்சி பாரு எஞ்சி பாரு, இங்கே பாரு. ஏய் டேய் என்னை சேர்த்துக்கடா, நானும் உன் ஃப்ரெண்டுடா, என்னை சேர்த்துக்கடா. என்னை சேர்த்துக்க மாட்டியா? ப்ளீஸ்டா என்னை சேர்த்துக்க. ஏய் பேச மாட்டியா? எப்போவுமே என் கூட பேசுவியா? ம் பேசுவேனே. சத்தியமாக என் கூட பேசுவ? சத்தியமாக பேசுவேன். இப்போ நீ பேசுவ, பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் பேசுவியா?
பேசுவேனே. பெரிய பிள்ளை ஆனால் தான் உன்னை கட்டி கொடுத்து வேற ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அப்புறம் எப்படி நீ என்கிட்ட பேசுவ? நான் பெரிய பிள்ளையாகி எங்கள் அம்மா மாதிரி ஆகி மங்காயாச்சி இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நான் உன் கூட தான் இருப்பேன். போதுமா? ஆ, நிஜம்மா, சத்தியமா சத்தியமா.